இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன முக்கியமான செய்தி என்றால், இதையொட்டி வந்திருக்கக்கூடிய செய்தி, அமெரிக்காவிலே நடந்து வருகிற மாணவர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களால் பைடனுடைய அரசாங்கம் உச்சகட்ட பயத்தில் இருக்கிறது தேர்தல் தொடர்பாக. ஏன்னா நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலக்கெடுவுக்குள்ள அமெரிக்காவிலே மீண்டும் தேர்தல் நடைபெற இருக்கிறது. நமக்கு தெரியும், இந்த அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்தித்தான் பைடன் வெற்றி கொண்டார். டொனால்ட் ட்ரம்புக்கு பைடன் பரவாயில்லைங்கிற முடிவை எடுத்ததுக்கான காரணம், அங்கே எந்த ஜனாதிபதி வந்தாலும் எல்லாரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த அதாவது டோட்டல் பைத்தியத்தில் இது கொஞ்சம் பரவாயில்லை, ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் செட் ஆகுதுங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்தோம்னா இந்த ஆள் பரவாயில்லைன்னு சொல்லித்தான் ஓட்டு போட்டாங்க. குறிப்பாக இதற்கு முன்பதாக இருந்த ஜனாதிபதி ஒபாமா, அவருடைய ஆதரவும் இவருக்கு கிடைச்சதுனாலையும், ஏன்னா அவருடைய காலத்தில் ஈராக் மீதான தாக்குதல்கள் எல்லாம் பயங்கரமாக நடைபெற்ற பல அநியாயங்களுக்கு அவரும் பொறுப்பு போனார். இப்படி அது அதாவது ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் ஆரம்பித்து வச்சாலும் அதை அவர் கண்டினியூ பண்ணினார். ஆனாலும் அவர் மீது ஒரு சில நல்ல எண்ணங்கள் பல இடங்களில் இருந்த காரணத்தினால, அவருடைய ஆட்சியில் இருந்த முக்கியமான ஒரு நபர் பைடன் என்கிற காரணத்தினாலையும் அவருடைய ஆதரவு இவருக்கு இருந்த காரணத்தினாலையும் இவர் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் தற்போதைய தேர்தலில் இவருக்கு எதிராக மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிற்கிறார். இவரா அவரா என்றால் அமெரிக்க மக்களுக்கு இருக்கக்கூடிய, நியாயவான்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய இடமாக இவருக்கு முடியாது அவருக்கு முடியாது, மூன்றாம் தரப்பை ஆதரிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் தான் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த மூன்றாம் தரப்பை ஆதரிக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகள் தான் அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர்களை தீர்மானிக்கக்கூடியதாக மாறி நிற்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிற இந்த நேரத்தில் ஜனநாயக கட்சியாக இருக்கிற அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடனுடைய கட்சியாக இருந்தாலும் சரி, ஜோ பைடனுடைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நவம்பர்ல வர இருக்கிற தேர்தலின் போது தங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பாக அச்சமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு 18 முதல் 34 வயதுக்குட்பட்ட 81% இளைஞர்கள், 81% அமெரிக்கர்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக நிற்கிறார்கள். அவர்களுடைய போங்கு சரியில்லை, அவர்கள் இந்த யுத்தத்தை கையாண்ட விதம் பிழையானது, இஸ்ரேலுக்கான கண்மூடித்தனமான ஆதரவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி 18 வயதுக்கும் 34 வயதுக்கும் இடைப்பட்ட 81% மக்கள் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே ஜோ பைடனுடைய அரசாங்கம் ரொம்ப படுகேவலமான ஒரு நிலையை தற்போது சந்தித்து வருகிறார்கள். அவர்களுடைய ஆட்சி அடுத்த முறை அமைக்க முடியுமா என்பதே அவர்களுக்கு மிகப்பெரியதொரு இழிபறி நிலையாக மாறியிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில்.